சிந்திக்கலாம் வாங்க. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
மதுராந்தகம் திரு வெண்காட்டு ஈஸ்வரர் மீனாட்சி அம்மை ஆலயத்தில் இன்று நடைபெற்ற சனி மகா பிரதோஷ வழிபாடின் சிறப்புகளை கண்டு மகிழலாம். சிவனை நினைத்து தியானம் செய்து மகிழ்வதற்கு மிகவும் உகந்த நேரம் பிரதோஷ நேரம். பிரதோஷ நேரம்தான் இந்த உலகமே சிவனிடம் ஒடுங்குகிறது. ஆகவே நாமும் அவனிடம் ஒடுங்க சரியான நேரம் இந்த பிரதோஷ காலமே ஆகும். பிரதோஷ காலத்தில் ஈஸ்வரன் எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கிக் கொள்வதாக ஐதீகம். பிரதோஷ நேரத்தில் சிவபெருமான் ஆடுகின்ற ஆனந்த நடனத்தை தேவர்களும் முனிவர்களும் கண்டு களிப்பதாக புராணங்களில் கூறப்படுகிறது. பிரதோஷ நேரத்தில் சிவாலயத்தில் இருக்க இயலாவிட்டாலும் சிவபெருமானை மனதில் நினைத்து கொண்டாலே நீங்கள் நினைத்தது நடக்கும். இரவும் பகலும் சந்திக்கும் நேரத்திற்கு உஷத்காலம் என்று பெயர். இந்த வேளையின் அதிதேவதை சூரியனின் மனைவி உஷாதேவி. அதுபோல பகலும் இரவும் சந்திக்கும் நேரம் பிரத்யஷ்காலம். இதன் அதிதேவதை சூரியனின் மற்றொரு தேவியாகிய பிரத்யுஷா. பிரத்யுஷா உஷத்காலம். இந்த இரண்டு பெயரில் வந்ததுதான் பிரத்யுஷ்காலம். இந்த பிரத்யுஷ்காலம் என்பதே நாளடைவில் பேச்சு வழக்கில் பிரதோஷ காலம் என்று மருவிவிட்டது. இந்த பிரதோஷ காலத்தில் ஆன்மாக்களின் முற்பிறப்பு குற்றங்களை நீக்கி மனதை ஈஸ்வரனிடத்திடம் ஒடுங்குவதற்கு உகந்த காலமாக கருதப்படுகிறது. அதனால்தான் பெரியோர்கள் பிரதோஷ காலம் என்றாலே துன்பங்களை போக்கி இன்பங்களை அளிக்கும் புனிதமான காலம் என்று கூறுகிறார்கள். சூரியன் மறைவதற்கு முன் உள்ள கடைசி 3¾ நாழிகையும் சூரியன் மறைந்த பின் உள்ள முதல் 3¾ நாழிகையும் சேர்ந்த அந்த கூட்டு நேரமே பிரதோஷ காலத்தின் மொத்த நேரம். ஒரு நாழிகை நேரம் என்பது 24 நிமிடம்.
மாலை 4:30 முதல் இரவு 7:30 வரையிலுள்ள 3 மணி நேரமே, அதாவது 7 நாழிகையே பிரதோஷ காலம். அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த காலத்தினுடைய மைய நேரமாகிய மாலை 5:15 மணி முதல் 6:45 மணி வரை உள்ள இந்த 1.5 மணி நேரம், அதுதான் ஒரு முகூர்த்தம் என்று கூறப்படுவது. இந்த நாழிகை தான், இந்த 3.75 நாழிகை 1.5 மணி நேரம்தான் பிரதோஷ காலம். இதுதான் சரியான நேரமாக கருதப்படுகிறது. அந்த நேரத்தில் நாம் அந்த காலத்தில் இறை வழிபாடு செய்ய வேண்டும். குறிப்பாக சிவன் ஆலயத்தில் நாம் அனைவரும் கூடி இறை வழிபாடு செய்ய வேண்டும் என்கிறது புராணங்கள். தேவர்களை காக்க ஈசன் ஆலகால நஞ்சை உண்ட நாள்தான் சனிக்கிழமை. அதனால்தான் சனிக்கிழமையில் வருகின்ற இந்த பிரதோஷ காலம் குறிப்பாக சனி மகா பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நேரம்தான் மிகவும் சிறப்பான வழிபாட்டுக்குரிய நேரமாக கருதப்படுகிறது. பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்து வணங்கி வழிபாடு செய்தால் பாவங்கள் தொலைந்து துன்பங்கள் அகன்று கடன்களெல்லாம் தீர்ந்து தீராத நோய்கள் அனைத்தும் விலகும். அது மட்டுமல்லாமல் செல்வங்கள் பெருகும், மகட்பேறு கிட்டும், எல்லா வகையான இன்பங்களும் நமக்கு ஏற்படும். நம்முடைய வாழ்வு மிகவும் இன்பமாக அமைவதோடு முக்தி என்கின்ற மீண்டும் இந்த உலகில் பிறவாத நிலையாகிய பேரின்ப பெருவாழ்வு அமையும் என்பதை புராணங்கள் தெளிவாக எடுத்து கூறுகிறது. ராமபிரானின் மகன்களான லவன், குசன் ஆகியோர் தொடர்ந்து 12 ஆண்டுகள் பிரதோஷ வழிபாடு செய்து முக்தி பெற்றனர் என்கிறது புராணம். சாதாரண பிரதோஷ வேளைகளில் சிவாலயத்தில் வழிபாடுகள் செய்தால் ஒரு வருடம் ஆலயம் சென்று வழிபாடு செய்த பலனும், சனி பிரதோஷத்தன்று சிவாலயத்தில் இறை வழிபாடு செய்தால் 5 வருடம் ஆலய வழிபாடு செய்த பலனும் கிடைக்கும். 11 பிரதோஷம் தொடர்ந்து பார்ப்பது ஒரு கும்பாபிஷேகம் கண்ட பலனை நமக்கு தரும். 120 பிரதோஷங்களை தொடர்ந்து பார்ப்பவருக்கு மறுபிறவி என்பதே இல்லை என்கிறது புராணங்கள். பிரதோஷ நேரத்தில் திருமாலே கைலாய மலையில் பிரதோஷ வழிபாடு செய்வதால் பெருமாள் கோவில் மட்டுமல்ல, அனைத்து ஆலயங்களிலும் பிரதோஷ காலத்தில் சிவபெருமானிடம் மட்டுமே இறைகள் ஒடுங்கி நிற்கின்ற காலமாக கருதப்படுகிறது.
நந்திகேஸ்வரருக்கு நைவேத்தியமாக பச்சரிசியுடன் வெல்லம் கலந்து வைத்து வழிபாட்டிற்கு பிறகு எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும். இவ்வாறு நாம் கொடுப்பதாலோ அல்லது கொடுப்பதை வாங்கி சாப்பிடுவதாலோ நமது தோஷங்கள் தொலையும். நந்திதேவர் மற்றும் உற்சவர் மூலவர் ஆகியோருக்கு தீபாராதனை செய்யும் பொழுது இறைவனின் திருநாமங்களையும் சிவபுராண பாடல்களையும் பாடி மனமுருகி வழிபாடு செய்ய வேண்டும். ஒவ்வொரு பிரதோஷ காலத்திலும் வில்வ இலை அலங்காரம் செய்து நந்தி தேவரை வழிபாடு செய்தால் கூடுதல் பலன்களை பெறலாம். நந்தி தேவருக்கு மட்டுமல்ல, சிவபெருமானுக்கும் அபிஷேகம் செய்வதற்காக பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர் போன்றவற்றை தந்தால் அதனுடைய பலனை பெருமளவில் நாம் பெற முடியும். மதுராந்தகம் கடப்பேரி பகுதியில் அமைந்திருக்கின்ற அருள்மிகு மீனாட்சி அம்மன் உடனுறை திரு வெண்காட்டு ஈஸ்வரர் இந்த பிரதோஷ காலத்தில் நாம் கண்டு மகிழலாம். சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்ன தேவரும் ஆவர், சிவ சிவ என்ன சிவகதி தானே.